திமுக சொல்கிறது பிஜேபியை வரவிடக்கூடாது, வளரவிடக்கூடாது, எல்லோரும் எங்கள் பின்னாடி வாருங்கள், எல்லோரும் வாருங்கள் என்கிறார்கள். அதிமுக சொல்கிறது திமுக ஆட்சியை ஒழிக்க வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும், எங்களோடு வாருங்கள் என்கிறார்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், இவர்கள் எல்லோரையும் ஒழிக்க வேண்டும், நாங்கள் உங்களோடு வருகிறோம், எங்களோடு வாருங்கள். அவர்கள் சொல்கிறார்கள் நாமெல்லாம் ஒன்னா நிற்போம் பிஜேபி வீழ்த்த, நாமெல்லாம் ஒன்னா நிற்போம் திமுக வீழ்த்த. நான் சொல்கிறேன் நாங்கெல்லாம் ஒன்னா நிற்கிறோம் உங்க எல்லாரையும் வீழ்த்த. மாறுதல் என்பதும் மறுமலர்ச்சி என்பதும் இப்படித்தான். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேலே போகும். புரட்சி என்பது ஒரு கரும்பாறையை ஒரு சிறிய கடப்பாறை கொண்டு புரட்டி போடுகிற முயற்சிக்கு பெயர் தான் புரட்சி. அதைத்தான் உங்கள் மகன் இந்த இடத்திலே செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு பாறை இல்ல, இரு பாறை, அழுக்கு பாறை, ஊழல், லஞ்சம், இரத்த கறை, கொடிய பாறையாக இருக்கிற கரும்பாறைகள் திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் என்கிற இந்த பாறைகளை ஒரே புரட்டாக புரட்டி உருட்டுகிற வேலையை உங்கள் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வலிமை தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களை பெற்றவர்களுக்கு, எங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது.